சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலையந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் கல்லூரி பேராசிரியர் ராமகிருஷ்ணன், அலுவலக பிரியதர்ஷினி, இலக்கியவியல் சூர்யா, ஐஸ்வர்யாவின் அண்ணன் நந்தகுமார், தீபாவின் தம்பி யஸ்வந்த், சௌந்தர்யாவின் அண்ணா கணேஷ் பாபு, சரஸ்வதியின் அக்கா மகள் மிருதுலாஸ்ரீ, மனோஜ், நந்தினியின் அக்கா கலைச்செல்வி, வணிகவியல் ரித்தியா, தனசேகர், பிகாம் BA Ravi Prasad ஆகியோரும் மணநாள் காணும் இலக்கியவேல் நந்தினியின் உறவினர் சரவணகுமார் சுவிதா இணையர், ராகவனின் அக்கா மாமா இணையர், திருப்பூர் லட்சுமண பிரபு பூர்ணிமா இணையர், கொங்குவேல் மகிழ்நன் ராமையா ரம்யா இணையர், கோவை ஞானசேகர் தங்கநாயகி இணையர், ஊட்டி ஆனந்த் லட்சுமி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் பகை ஒழித்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக, மம்மழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் உழங்குக, சைவ நன்னெறி தழைத்து நிதொங்குக, தெய்வவன் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.